உன்னால் ஒரு அரை மணி நேரம் இதற்குள் நிற்க முடியுமா? அசுத்தமாக இருந்த நகராட்சி கழிவறையை ஆய்வு செய்த namakkal mp Matheswaran tension.
ஒரு அரை மணி நேரம் உள்ள நில்லு தம்பி, நீங்க எவ்வளவு பெரிய இன்ஃபெக்ஷன் ஆகும்னு பாருங்க. நீங்க
என்ன என்பது பற்றி பார்க்கலாம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை. The Legend new Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.
Taste Daily. Taste the Daily.
Namakkalல திருச்செங்கோடு main road எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
namakkal பழைய பேருந்து நிலையத்தில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை namakkal எம்பியும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் namakkal மாவட்ட செயலாளர் matheswaran துவக்கி வைத்தார். அப்போது பழைய பேருந்து நிலையத்தில் நகராட்சி சார்பில் உள்ள கழிவறையை திடீரென ஆய்வு செய்தார். அப்போது கழிவறை சுத்தமாக இல்லாததால் டென்ஷனான எம்பி matheswaran அங்கிருந்த பணியாளர்களை கடிந்து கொண்டார். சுத்தமாக இல்லாததை பொதுமக்கள் எவ்வாறு பயன்படுத்த முடியும்? துர்நாற்றம் கடுமையாக உள்ளது. இதனை பயன்படுத்தினால் தொற்றுநோய் பரவ வாய்ப்புள்ளதாகவும் இனிமேல் கழிவறை கட்டணம் வாங்கக்கூடாது எனவும் கடிந்து கொண்டார்.
யூரின் போறதுல ஏதாவது ஏதாவது இப்ப யூரின் போற இடத்துல சும்மா கம்மியா இருக்கு, உள்ள வந்து பாருங்க. உள்ள வா. முடியுமான்னு கேக்குறேன். அப்புறம் எப்படி நீங்க பணம் வாங்கிட்டு போயிட்டு கொடுத்துட்டு இருக்கிறீங்க? உள்ளே நிக்க முடியல, எப்படி பணம் வாங்கிட்டு உங்களால நீங்க உள்ள அனுப்பிச்சுட்டு இருக்கிறீங்க? ஒரு அரை மணி நேரம் நீங்க உள்ள நின்றுட்டு வாங்க பார்க்கலாம். ஒரு அரை மணி நேரம் உள்ள நில்லு தம்பி, நீங்க எவ்வளவு பெரிய இன்ஃபெக்ஷன் ஆகும்னு பாருங்க. நீங்க எதுக்கு பணம் பணம் வாங்காதீங்க? இல்லைன்னா அங்க பணம் வாங்கக்கூடாது. பணம் வாங்குறீங்க, உள்ள நேரத்தை வந்து பார்த்துட்டு போற மறுபடியும் அப்படியே வச்சீங்கன்னா என்ன பண்றது? நான் இங்க வந்திருக்கான்னு தெரிஞ்சு நீங்க மறுபடியும் அப்படியே இருக்கீங்க. பொதுமக்கள் எவ்வளவு வேதனை படுறாங்கன்னு உங்களுக்கு தெரியாது தம்பி. வெய்ய காலம் யூரின் இன்ஃபெக்ஷன் ஆல்ரெடி வரும், அதுக்காக தான் இவ்வளவு தூரம் நாங்க பேசிட்டு இருக்கிறோம். நீங்க பணத்தை வாங்கிட்டு மறுபடியும் இப்படியே வச்சுட்டு இருக்கிறீங்க.
மேலும் அங்கிருந்தபடி namakkal மாநகராட்சி ஆணையர் சிவக்குமாருக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கழிவறையின் நிலை குறித்து எடுத்து கூறி மீண்டும் வருவேன், அடுத்த முறை கழிவறை சுத்தமாக இருக்க வேண்டும் எனவும் கடிந்து கொண்டார். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
பஸ் நிலையத்துல மறுபடியும் அந்த பாத்ரூம்ல எதுவும் சுத்தம் ஹலோ, எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டாங்க சார். இப்போ நீங்கள் ஒரு நிமிஷம் ஜஸ்ட் நாங்கள் இருக்கோம், நீங்கள் வாங்க. நீங்கள் வந்து அந்த பாத்ரூமில் எப்படியாவது யாராவது போய் யூரின் போக முடியுமான்னு செக் பண்ணுங்க. இல்லைன்னா இது எதுக்கு பணம் வாங்கிக்கிட்டு இல்லை சார், இதுக்கு எதுக்காக பணம் வாங்குறான்னு தெரியலைங்க. இவ்வளோ சுமல் அடிக்கிற பாத்ரூமுக்கு போய் பணம் பத்து ரூபா வசூல் பண்ணுறாங்க. எதுக்காக இவ்வளோ வசூல் பண்ணுறாங்க? இல்லை, ரிப்பேர் ஒர்க் இல்லைங்க சார். ரிப்பேர் ஒர்க் ஆல்ரெடி பார்த்துட்டுங்க, அது ஒன்றும் இல்லை. ரிப்பேர் ஒர்க்கை பற்றி தப்பு இல்லை. அது இன்னைக்கு ரெண்டரை லட்ச ரூபா எஸ்டிமேட் போட்டு கொடுத்துருக்கேன்னு சொன்னாங்க. ஆனால் இங்கே உள்ள பாத்ரூம் போக முடியாத சூழ்நிலை சார். இது எப்படி ரெகுலராக எப்படி மக்கள் பயன்படுத்துவாங்க? கொஞ்சம் வந்து உடனே பார்க்க சொல்லுங்க. இல்லைன்னா இங்கே பணம் யாரும் வாங்கக்கூடாதுன்னு சொல்லுங்க. பார்க்க சொல்லுங்க.
இந்த நிலையில் இதே கழிவறையை ஆய்வு செய்து நாளைக்கு வருவேன் என்று கூறியும் மறுநாள் வந்து ஆய்வு செய்த போதும் அதே நிலை நீடித்ததால் எம்பி Matheswaran கடும் அதிருப்தி அடைந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை. The legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
Taste Daily. Taste the Daily.
Namakkalல திருச்செங்கோடு main road எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.